அடிப்படை வசதி கேட்டு ஐந்து மணி நேரம் சாலை மறியல். சென்னை மக்களை சிக்கலில் தவிக்கவிட்ட கொடுமை. மாணவர் விடுதிகளில் சமூக விரோதிகள் ஆக்கிரமிக்கும் அநியாயம். தமிழகத்தில் அரசு மாணவர் விடுதிகள் என்றாலே இப்படித்தான் இருக்கும் என்று தெரிந்துவிடும் அளவிற்கு படுமோசமான நிலையில்தான் அரசு மாணவர் விடுதிகள் இருக்கும். இதனால் மாணவர்கள் உடல் நலம் குன்றி பல்வேறு உபாதைகளுக்கும் ஆளாகி அவதிப்படுவதோடு கல்வியையும் ஒழுங்காக கற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பல முறை தமிழக அரசுக்கு தகவல் தெரிவித்தும் கூட தகுந்த நடவடிக்கை எடுக்காததால் கல்லூரி மாணவர்கள் தற்போது கொதித்து எழுந்துள்ளனர். இந்த பிரச்சனையில்தான் சென்னை சைதாப்பேட்டை அண்ணா சாலையில் உள்ள அரசு மாணவர் விடுதியில் அடிப்படை வசதிகள் இன்றி அவதிப்பட்ட மாணவர்கள் திடீரென கொதித்தெழுந்து சாலை மறியலில் ஈடுபட்டு சென்னை மக்களை திணறடித்த பரபரப்பு சம்பவம் நடந்துள்ளது. அது குறித்து இப்போது பார்க்கலாம். இங்கு நிற்கும் வாகனங்களின் சக்கரங்களுக்கு அடியில்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறது அண்ணா சாலை. எப்போதும் பரபரப்பு மிக்க சாலை. ஆம், டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி காலை ஒன்பது மணி திடீரென ஸ்தம்பித்து நின்றது சென்னை அண்ணா சாலை. வாகன போக்குவரத்து ஆங்காங்கே தடைப்பட்டது. வாகனங்கள் அனைத்தும் வட்டமடித்து நின்றன. வேலைக்கு செல்லும் ஆண்களும் பெண்களும் என்னவென்று தெரியாமல் திணறிப் போயினர். பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கும் எதுவும் புரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில் சென்னை சைதாப்பேட்டை அண்ணா சாலையில் உள்ள M C Raja Adi Dravidar விடுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் தான் இவ்வளவு பரபரப்புக்கும் பிரச்சினைக்கும் காரணம் என்று மெல்ல மெல்ல நகரில் செய்தி பரவத் தொடங்கியது.
போராடுவோம், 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். வந்து பார், வந்து பார். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ் அரசு வரும் வரை விடமாட்டோம்.
ராயபுரத்துல வந்து ஏழு ஹாஸ்டல் ஒரே விடுதி தங்கி ஒரே இதில் அடைச்சி வச்சிருக்காங்க. இதே போல இங்க வந்து எம்சிஆர்ல ரெண்டு ஹாஸ்டல் இருக்கு, நந்தனத்துல ஒரு ஹாஸ்டல் இருக்கு, மயிலாப்பூர்ல ஒன்று இருக்கு, கோடம்பாக்கத்துல ஒன்று இருக்கு, வில்லிவாக்கத்துல ஒன்று இருக்கு. எம்ஜிஆர் பீரியட்ல கட்டினதுல இருந்து வேற ஹாஸ்டலே ஆதிதிராவிடர் நலத்துறை கட்டவே இல்லை. எஸ்சி எஸ்டி மாணவர்களை அதிலே சாக்கடை மாதிரி அடைச்சி விடுறாங்க. மாணவர்களை அதிலே அடைச்சி வைக்கிறாங்க. சுகாதார சீர்கேடு நிறையா இருக்குது. எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லை. மெடிக்கல் ஃபெசிலிட்டி, லைப்ரரி, நூலகம், ஒரு விளையாட்டு திடல் இல்லை. மற்ற எந்த விதமான ஒரு நல்ல ஒரு ஒரு நூ ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதி எதுவுமே இல்லை.
காலை ஒன்பது மணி முதல் தொடங்கிய இந்த சாலை மறியல் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அண்ணா சாலையின் இரு புறங்களிலும் அமர்ந்து கொண்டதால் அந்த பாதையில் முற்றிலும் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனால் தேனாம்பேட்டை பகுதியில் இருந்து வரும் வாகனங்கள் அனைத்தும் நந்தனம் சிக்னலில் இருந்து மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருந்தன. கிண்டியில் இருந்து வரும் வாகனங்கள் சர்தார் பட்டேல் ரோடு வழியாக திருப்பிவிடப்பட்டன. இந்த சாலைகள் குறுகிய சாலைகள் என்பதால் வாகனங்கள் ஊர்ந்துதான் செல்ல வேண்டிய நிலை. இதனால் பல இடங்களிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. காலை ஒன்பது மணிக்கு சாலை மறியல் தொடங்கிவிட்டதால் அந்த நேரத்தில் ஏராளமானோர் அலுவலகம் மற்றும் கல்லூரி பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் அனைவரும் சிக்கிக் கொண்டனர் அந்த மறியலில். பின்னர் கடும் அவதிக்கு இடையில் அவர்கள் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு ஊர்ந்து ஊர்ந்து செல்ல நேர்ந்தது. குறிப்பாக சைதாப்பேட்டை, தியாகராய நகர் பகுதிகளில் வாகன நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாயினர். காலை ஒன்பது மணிக்கே போராட்டம் தொடங்கிவிட்டதால் அலுவலகத்திற்கு செல்லும் அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் சரியான நேரத்திற்கு பணிக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர்.
மூணு மணி நேரம் நான் மட்டும் மூணு மணி நேரம் இருந்தேன் அங்கே. எதுவுமே டூ வீலர் கூட போக முடியலையா, நடந்து போகிறது கூட முடியல. ஆனால் நான் கத்திப்பாரா பிரிட்ஜு, கத்திப்பாரா பாலத்துலேருந்து இங்கே சைதாப்பேட்டைக்கு நடந்து வரேன். நான் ரெண்டு மணி நேரம் வண்டியிலே உட்காந்து பார்த்தேன், வண்டி எதுவும் போகலைங்க. அங்கேருந்து நடந்தே வரேங்க. இங்கே பொண்ணு காலேஜில் இருக்க கூட்டு வரதுக்காக போனேன். கிளம்புன பஸ்ஸும் போகல, ஆட்டோ போகல, டூ வீலர் போகல, நடந்து கூட போக முடியாமல் போச்சு. ரொம்ப சிரமமாகி போச்சுங்க. ரொம்ப வயிறு எரிஞ்சு போச்சுங்க. ரொம்ப கஷ்டங்க. இந்த பிள்ளைங்க இது மாதிரி பண்ணுறது தப்புங்க.
காலையில் ஏழு மணிலேருந்து தாம்பரத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். வர முடியல சார். அங்கேருந்து ஃபுல்லாகவே எல்லா ட்ராஃபி ஹெவி டிராஃபிக்காக இருந்தது. ஒரு நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். பெட்ரோல் ஃபுல்லாக காலியாகி கிண்டியிலே நின்றுச்சு. வண்டி அங்கே விட்டு நடந்தே இவ்வளோ தூரம் வந்துட்டு திருப்பி அங்கே நின்றுட்டுருக்கோம். இன்னும் கிளம்பி போக முடியல. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இது
மாணவர்களின் போராட்டம் குறித்து தகவல் அறிந்த தென் சென்னை மாவட்ட காவல்துறை இணை ஆணையர் சக்திவேல் தன் படையுடன் வந்து மாணவர்களை சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் பலனேதும் இல்லை.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், சாதாரண ஒரு நபர், தமிழரசி இங்கே வர வேண்டும்.
காலையில ஏழு மணில இருந்து இங்க எல்லா விடுதி மாணவர்களும் இருக்காங்க. கோடம்பாக்கம், நந்தனம், வில்லிவாக்கம், சைதாப்பேட்டை, இந்த ஒவ்வொரு பில்டிங்ல வந்து ரெண்டு ரெண்டு ஹாஸ்டல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரே கட்டடத்தில் வச்சிருக்காங்க. எங்க மகளிர் விடுதி எடுத்தா ஒரே பில்டிங்ல ஏழு ஹாஸ்டல்ல ஒரே பில்டிங்ல வச்சிருக்காங்க. இதுக்காக யாரும் போராடல. நாங்கள் வந்து போராட்டம் பண்ணி பண்ணி பார்க்குறோம், கழிச்சு கழிச்சு விட்டுறாங்க. எட்டு மணிலேருந்து காலைல யாரும் சாப்பிடாம எல்லாம் உட்காந்து கிடக்குறாங்க. சத்தாலும் பரவாயில்ல, வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அவங்க வராங்க மாட்டாங்களா அடிக்க, அவங்க வர வரைக்கும் நாங்கள் செத்தாலும் இதை வந்து இதோட முடிக்கிறாங்களா இல்லை தமிழ்நாடு முழுக்கும் இவங்களே கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா, அது அவங்களோட விருப்பம் தான்.
எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச போராட்டம் இன்னும் முடியல. ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் இன்னும் வரல. இப்ப நாங்க என்ன சார் கொடுமை பண்ணோம்? இந்த வெயில்ல இப்படி அல்லோல் பட்டு இருக்கோம். சென்னையில மிக முக்கியமான சாலை ஒன்று மவுண்ட் ரோடு அண்ணா சாலை. வந்து மிக தமிழுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்திய அண்ணாவோட பேர்ல இருக்க சாலையில நாங்க போராட்டம் பண்ண தலைவிதியா சார்? நாங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் சங்கராபுரம் அங்க இருந்து வந்து வந்து போராட்டம் பண்ணா பல பல மாவட்டத்துல பசங்க வந்து பண்றாங்கன்னா என்ன காரணம்? ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் தமிழ் அரசி அவர்கள் தமிழ் அரசி வந்தாதான் இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும், முடிவு கிடைக்கும்.
தமிழ் அரசு வர வேண்டும் உடனடியாக. தமிழ் அரசு உடனே வரணும்.
அது வரைக்கும் எங்கள் போராட்டம் ஓயாது. பல கட்டங்களாக மாணவர்களை திரட்டி, அனைத்து கல்லூரி மாணவர்கள் திரட்டி எங்களது போராட்டம் சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை வெற்றிகரமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.